ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஒரு முருகர் பாடல். ஏனையா ஏனையா இன்னமும் தங்களை காணமையா. ஏனையா குமரையா இன்னமும் தங்களை காணமையா. எங்களின் பக்தியில் குறையுண்டோ அது தங்களின் கருணையால் தீருமையா. எங்களின் பக்தியில் குறையுண்டோ அது தங்களின் கருணையால் தீருமையா. ஏனையா ஏனையா இன்னமும் தங்களை காணமையா. ஏனையா குமரையா இன்னமும் தங்களை காணமையா. எங்களின் செயல்களில் குறையுண்டோ அதை திருத்துவது உன் பொறுப்பையா. எங்களின் செயல்களில் குறையுண்டோ அதை திருத்துவது உன் பொறுப்பையா. ஏனையா ஏனையா இன்னமும் தங்களை காணமையா. ஏனையா குமரையா இன்னமும் தங்களை காணமையா. எங்களின் விரதத்தில் குறையுண்டோ நீ விதியினை கூறியே மாற்றிடையா. எங்களின் விரதத்தில் குறையுண்டோ நீ விதியினை கூறியே மாற்றிடையா. ஏனையா ஏனையா இன்னமும் தங்களை காணமையா. ஏனையா குமரையா இன்னமும் தங்களை காணமையா. எங்களின் குணத்திலே குறையுண்டோ அதை உன் பொறுமையால் உணர்த்தி சீராக்குமையா. எங்களின் குணத்திலே குறையுண்டோ அதை உன் பொறுமையால் உணர்த்தி சீராக்குமையா. ஏனையா ஏனையா இன்னமும் தங்களை காணமையா. கண்டோமையா கந்தையா உன்னை கண்டிட வந்தோமே முருகையா. கண்டோமையா கந்தையா உன்னை கண்டிட வந்தோமே முருகையா. கண்டதால் மனமும் தெளிகிறதே நீ கடைக்கண் பார்த்ததால் நிறைகிறதே. கண்டதால் மனமும் தெளிகிறதே நீ கடைக்கண் பார்த்ததால் நிறைகிறதே. கண்டோமையா கந்தையா முருகையா உன்னை கண்டோமையா. கண்டோமையா கந்தையா முருகையா உன்னை கண்டோமையா. கருணையால் செயல்கள் சிறக்கிறதே இங்கே காணும் மனங்களும் மலர்கிறதே. கருணையால் செயல்கள் சிறக்கிறதே இங்கே காணும் மனங்களும் மலர்கிறதே. கண்டோமையா கந்தையா உன்னை கண்டிட வந்தோமே முருகையா. கண்டோமையா கந்தையா உன்னை கண்டிட வந்தோமே முருகையா.
காலார நடந்திட சிலிர்க்கிறதே- உடல் ஆரோக்கியத்தால் மகிழ்கிறதே. காலார நடந்திட சிலிர்க்கிறதே- உடல் ஆரோக்கியத்தால் மகிழ்கிறதே. கண்டோமையா கந்தையா வேலையா உன்னை வணங்கிடையா. கண்டோமையா கந்தையா வேலையா உன்னை வணங்கிடையா. நன்மை பல பல சேர்கிறதே- இனி நற்கதி எனவே நிம்மதியே. நன்மை பல பல சேர்கிறதே- இனி நற்கதி எனவே நிம்மதியே. கந்தையா குமரையா முருகையா வேலையா காவலையா காவலையா நீயே எங்களுக்கு காவலையா. கந்தையா குமரையா முருகையா வேலையா காவலையா காவலையா நீயே எங்களுக்கு காவலையா. குன்றுதோறும் குடியிருக்கும் குமரையனுக்கு அரோகரா. கந்தையனுக்கு அரோகரா. முருகையனுக்கு அரோகரா. வேலையனுக்கு அரோகரா. தேவசேனாபதிக்கு அரோகரா. வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.